ஹாய் வியூவர்ஸ், நாங்கள் இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்டா நாகர்கோயிலுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கு நாகர்கோயில் வந்து குருகுல சனசமூக நிலையத்தில் வந்து மாவீரர் தினத்தை முன்னிட்டு வந்து இன்றைக்கு இரத்த தான முகாம் நடத்தப்படுகின்றது. இந்த இரத்த தான முகாமை வந்து வடமராட்சி கிழக்கு இளைஞர்களினால் ஏற்பாட்டில் வந்து இப்போ நடாத்தி கொண்டிருக்கிறோம். காணொலிக்குள்ள போவோம் வாங்க.
இரண்டாவது இரத்த தான பாசறை இது ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அந்த வகையிலே முதலிலே எங்களுடைய மண்ணுக்காகவும் எங்களுடைய மக்களின் விடுதலைக்காகவும் உயிர் நீத்த எங்களுடைய மாவீரர்களுக்கு ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தி இந்நிகழ்வை ஆரம்பிப்போம். நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து சுடரினை இரண்டு மாவீரர்களுடைய தந்தையை ஏற்றி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ முதலாவது நபர் வந்து ரத்தம் கொடுக்க போகின்றார்.
ப்ரெஷர் எல்லாம் செக் பண்ணியாச்சு. இப்போ புஷ் பண்ண சொல்லினா இப்போ ஊசி குத்தியாச்சு. ஓகே, குருகுலம் சின்ன சமூக நிலையத்தில் வந்து இப்போது இரத்த தானம் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. மாவீரர் தினத்தை முன்னிட்டு நிறைய இளைஞர்கள் வந்து இரத்தத்தை வழங்குவதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். ரெண்டாவது அண்ணா பிளட் கொடுத்து கொண்டிருக்கார். இன்னும் நிறைய இளைஞர்கள் வந்து காத்து கொண்டிருக்கிறார் பிளட் கொடுக்கறதுக்கு. இதில் பிளட் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். மாவீரர் தினத்தை முன்னிட்டு வடமராட்சி கிழக்கு இளைஞர்களுடைய ஏற்பாட்டிலே இந்த வருடம் இரண்டாவது இரத்த தான பாசறையை ஒழுங்குபடுத்தி இன்று மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த காலத்திற்கு மிக பொருத்தமான ஒரு விடயம் இந்த இரத்த தான முகாம்களை ஒழுங்கு செய்வது. அதிலும் மாவீரர்களை மாவீரர்களுடைய நினைவாக இந்த இரத்த தானத்தினை எங்களுடைய இளைஞர்கள் தன்னிச்சையாக முன்வந்து மிகவும் ஆர்வத்தோடு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதை போல ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற இளைஞர்கள், ஒவ்வொரு பிரதேசத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் இந்த மாவீரர் தினங்களிலே இவ்வாறான விடயங்களை செய்ய வேண்டும் என நான் இந்த நேரத்திலேயே கேட்டுக்கொள்கிறேன்.
இதான் குருகுல சனசமூக நிலையம் ச நாகர்கோயில். அதை சுற்றி எவ்வளவு வெள்ள நீர் வந்து தேங்கி நிற்கிறதுன்னு பாருங்க மக்களே. நல்ல நேச்சுரல் பிளேசஸ்.
இங்க இருந்து பத்து பேரை இன்னும் எடுக்க சொல்லுங்க. முதல் மற்றாக்களை வெளியில இருந்து உங்களுடைய ஆக்களை வர சொல்லு.
இப்போ பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகள் வந்து கொ- கொண்டு இறக்கப்படுது. பார்த்தீங்கன்னா நூ- மரக்கன்றுகள் வந்து அதில் அடுக்கி வைக்கணும். இது வந்து மாவீரர் தினத்தை வந்து முன்னிட்டு இரத்த தான முகாம் ரெண்டாவது முகாம் வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குருகுலம் சனசமூக நிலையத்தில் வந்து நாகர்கோவில் குருகுல சனசமூக நிலையத்தில் வந்து இப்போ ரத்த தானம் ரத்த தானம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இனி வந்து கொஞ்சத்தில் மரக்கன்றுகள் கொடுக்க தொடங்கினோம்.